அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அற்புதமான இந்த ஆங்கில புத்தாண்டு உங்கள் அனைவரின் வாழ்விலும் இருக்கக்கூடிய கடன் கஷ்டத்தை போக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளையும் வழிநடத்துதல்களையும் செய்து வருகிறோம். இந்த பதிவில் கடனை தீர்ப்பதற்கு முன்னாடி வட்டி பிரச்சனையாலேயே நிறைய பேருக்கு மன அழுத்தங்களே வந்து வட்டியை கட்ட முடியலன்னு மறுபடியும் கடன் வாங்கி அந்த கடனுக்கு ஒரு கடன் வாங்கி அப்படின்னு பல குளறுபடிகள் இருக்காங்க. நமது சித்தர்கள் கூறிய வழிமுறையின்படி ஜனவரி மாதம் வட்டியை சிறிதளவு கொடுத்தாவது வட்டி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சூட்சம முகூர்த்த நேரத்தை நான் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். இதில் சொல்லக்கூடிய நாள்லையும் நேரத்திலையும் வட்டியை திருப்பி கொடுக்க ஆரம்பிங்க. மிக மிக விரைவில் வட்டி பிரச்சனை தீரும். தேதி, நேரம், செய்ய வேண்டிய சூட்சம பரிகார வழிபாட்டை சொல்கிறேன், முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. இந்த ஆண்டு நம் ஆண்டு, உழையுங்கள், முன்னேறுங்கள், வெற்றி கிடைக்கட்டும். இந்த ஜனவரி மாதத்துல மூன்று நாள் நம்மளோட வட்டியை அடைக்கக்கூடிய சூட்சம கரிநாள் வருகிறது. ஆக்சுவலாக நான்கு நாள், பட் மூன்று நாள் முக்கியமாக வருகிறது. முதல் நாள் பதினைஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பொங்கல் லீவ்லேயே ரெண்டு நாள் வருது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரைக்கும். அதற்கு அடுத்த நாளே பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது. அதற்கு அடுத்த நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது. ஸோ இது எல்லாமே காலையில் நேரம். பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி, முப்பதாம் தேதி. புரிஞ்சுதுங்களா? ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வட்டி கட்டிட்டு இருப்பீங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபான்னு. அந்த வட்டிக்கு எவ்வளோ பணம் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை எடுத்து கையில் வச்சுட்டு நான்கு புறமும் புனுகு தடவிட்டு முதல்ல உங்களோட குலதெய்வத்தையும் உங்கள் குருமாரையும் நினச்சிக்கங்க. இன்னைக்கு நான் இந்த வட்டி தொகையை எடுத்து வைக்க போறேன், இனி இந்த வட்டி என் வட்டி பிரச்சனையே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஓம் நமோ நமசிவாய, ஓம் நமோ நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லணும். இப்போ நீங்கள் அஞ்சு பேரால் மூணு பேருக்கு வட்டி கொடுக்குறீங்க. நம்ம நிறைய பேர் இஎம்ஐயில் ஆன்லைனில் அனுப்பிடுவோம். என்னங்க பண்ணலாம்? ஒரே ஒரு நூறுரூவா பணத்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க, ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் கட்டும் போது அதை மொத்தமாக சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இதைய பண்ணிட்டு நீங்கள் அந்த கவரில் எடுத்து வச்சதுக்கு அப்புறமோ அல்லது ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர், நூறுரூவாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் கை நிறையாக பச்சரிசியை எடுத்து மேற்கு திசை பார்த்து அமர்ந்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக உங்கள் தலையை சுற்றி என்னோட வட்டி பிரச்சனை தீர்க்கணும்னு பிரபஞ்ச பேராற்றலுக்கு நான் பதிவு செய்யறேன்னு வேண்டிட்டு நீங்க மேற்கு திசையில இந்த தானியத்தை தூவி விடுங்கள். தூவிட்டு வீட்டுக்குள்ள வந்து உங்களோட சாமி ரூம்ல சாமி படத்துக்கு முன்னாடி மனதார வேண்டிக்கங்க. நான் நன்றாக உழைக்கின்றேன், எனக்கு அபரீதமான செல்வங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும், எனது செல்வங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வாழ்க வையகம் வாழ்க பணமுடன் அப்படின்னு வேண்டிட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. சின்ன பரிகாரம் தான், ஆனா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நான் சொன்ன இந்த மூன்று நாட்களும் செய்யுங்கள். வட்டியை தீர்க்கும் சக்தி மிக்க பரிகாரம். சென்ற மாதத்துல மட்டும் எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு இருபத்தி மூன்று பேர் வட்டி பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருச்சு, வட்டியே வேண்டாம் அசலை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் அது கூடவே நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். பயன்படுத்துங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடர்ந்து நம்மளோட பயிற்சியில கலந்துக்கங்க, தொடர்ந்து நம்மளோட பரிகாரங்களை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து என்னை தனிநபர் ஆலோசனையில சந்தியுங்க. உங்க வாழ்க்கையை வளப்படுத்தி தருவது சத்தியம் நிச்சயம். அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடனாலையும் வட்டியாலையும் பிரச்சனை இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோட லிங்கை மட்டும் அனுப்புங்க. செலவே இல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்யட்டும், நல்லது நடக்கட்டும். உங்களையும் உங்களுக்கும் அந்த அருள் பலம் கிடைக்கட்டும். வாழ்க.